ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். எப்படி உடைத்த தேங்காவை நிறைய நாள் வந்து கெடாமல் பாதுகாக்கலாம் அப்படின்றதுக்கான வீடியோ தாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நான் இன்றைக்கி பெரிய சைஸ் தேங்காய் ஒன்று எடுத்திருக்கேங்க. எடுத்துகிட்டு அதை ரெண்டாக இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இப்போ தேங்காயோட உள்ளே இருக்கிற பருப்பை வந்து நம்ம ஈஸியாக ரிமூவ் பண்ணிடலாங்க. அதுக்கு இந்த மாதிரி ஒரு அகலமான கடாயை எடுத்துக்கோங்க. நார்மல் டீ கிளாஸில் பாருங்கள், நான் மூணு கிளாஸ் தண்ணி ஊற்றுறேங்க. இப்போ நம்ம உடைத்த தேங்காவை உள்ளே எடுத்து வச்சிடலாங்க. இப்போ தண்ணியோட அளவு பாருங்கள், தேங்காய் தண்ணியில் மூழ்கக்கூடாதுங்க, பாதி அளவு தாங்க இருக்கணும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஃப்ளேமை ஹையில் வச்சுட்டு தண்ணியை நல்லா கொதிக்க விடுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு தண்ணி நல்லா கொதிக்கணுங்க. பாருங்கள், இப்போ ஒரு பத்து நிமிஷத்துக்கு கொதிச்சா போதுங்க. இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. இப்போ நம்ம இந்த தேங்காயை எடுத்துடலாங்க. இப்போ பாருங்கள், தேங்காயில் நம்ம கை வைக்க முடியாது, ரொம்ப கொதிக்குங்க. ஒரு அஞ்சு செகண்ட் அப்படியே விட்டுருங்க. இப்போ மிதமான சூட்டில் இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி கத்தி அல்லது நம்ம தேங்காய் எடுக்கிறதுக்குன்னு டூல் வச்சுருப்போம் பார்த்தீங்களா, அதை கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த கத்தியை வச்சு நல்லா அந்த ஓரங்களை மட்டும் லைட்டாக அந்த மாதிரி அழுத்தம் கொடுத்தீங்கன்னா, நல்லா சுற்றி அழுத்தம் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா டக்குன்னு இந்த மாதிரி ஈஸியாக வந்துருங்க. பாருங்கள், ஒரு செகண்டில் நம்ம ஈஸியாக எடுத்தாச்சு. இன்கேஸ் நீங்கள் ஓரங்களை அழுத்தம் கொடுத்து உங்களுக்கு எடுக்க வரலைன்னா சுத்தியல் அல்லது நம்ம இடிக்கிற உடல் வச்சுப்போம் பார்த்தீங்களா, அதை வச்சு லைட்டாக பேக் சைடு திருப்பி வச்சு இந்த மாதிரி நீங்கள் தட்டி கூட கொடுத்துக்கலாங்க. ஈஸியாக வெளியே வந்துருங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு நிமிஷத்துலேயே நம்ம ஈஸியாக எடுத்தாச்சு. அங்கனங்கன்னு அந்த ஓடுகள் வந்து ஒட்டியிருக்குங்க. இதை நம்ம ஈஸியாக ரிமூவ் பண்ணிடலாங்க. ஏன்னா இது வந்து இளநி பருப்பு மாதிரி நல்லா சாஃப்ட் ஆயிருங்க. ஸோ அந்த பட்சத்தில் நம்ம இந்த தோலை வந்து ரிமூவ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இதே நம்ம நார்மலாக தேங்காயை வந்து எடுத்துட்டு பேக் சைடுக்கு வந்து அந்த தோலை ரிமூவ் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. இப்போ வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கிறதுனால ஈஸியாக நம்ம பீலரோ அல்லது நைஃப் வச்சு ஈஸியாக ரிமூவ் பண்ணிடலாங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் தேங்காயை நல்லா கழுவி எடுத்து வந்திருக்கேன். ஏன்னா அதை பீல் பண்ணதுனால அங்கனங்கன்னா ப்ரௌன் கலரில் இருக்கும், அதனால் நல்லா கழுவிட்டேன். இப்போ பாருங்கள், ரெண்டு நிமிஷத்தில் நமக்கு வேலை முடிஞ்சிருச்சுங்க. இப்போ நம்ம எடுத்து வச்ச தேங்காயை இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணிடுங்க. ரொம்ப சாஃப்டாக இருக்கிறதுனால ஈஸியாக கட் பண்ணிடலாங்க. இப்போ நம்ம இந்த மெத்தடில் வந்து தேங்காய் பால் நீங்கள் எடுத்தீங்கன்னா தேங்காய் பாலோட அளவு அதிகமாக கிடைக்கும். அதே மாதிரி ரொம்ப க்ரீமியாக திக்காகவும் கிடைக்குங்க. அதே அதே டைமில் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும் அந்த தேங்காய் பால். தேங்காய் பாலுக்கு மட்டும் இல்லைங்க, ஜெல்லி புட்டிங் ஏதாவது நீங்கள் செய்கிறதா இருந்தாலும் இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். ரொம்ப ஈஸியாகவும் செஞ்சிடலாம், டேஸ்ட் வைஸும் நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நான் கட் பண்ணிட்டேன். நம்ம கழுவுனதுனால ஈரப்பதம் இருக்கும் பார்த்தீங்களா, அதனால் அந்த ஈரப்பதம்லாம் போகிறதுக்காக ஒரு ஆஃப் அன் ஹவர் நல்லா வந்து இந்த மாதிரி ஒரு காட்டன் கிளாத்தில் காய வச்சுருங்க. இப்போ நான் காஞ்ச தேங்காயெல்லாம் இந்த மாதிரி மிக்சி ஜாரில் சேர்த்துட்றேங்க. சேர்த்துட்டு மிக்சி ஜாரில் சேர்த்தாதாங்க நமக்கு துருவின மாதிரி கிடைக்கும். இதே நம்ம துருவியை வச்சு துருவுறதுக்கு டைம் எடுக்குங்க. இப்போ பாருங்கள், நான் ரெண்டு பல்ஸ் விட்டு எடுத்துகிட்டு வந்துடலாங்க. எடுத்துகிட்டு வந்துட்டு எகெயின் அந்த ஓரங்கள்லாம் இருக்கிறத ஸ்பூனை வச்சு எடுத்து விட்டுட்டு எகெயின் ரெண்டு பல்ஸ் கொடுத்து எடுத்துகிட்டு வந்துடுங்க. பல்ஸ் மோட்னா நம்ம மிக்சியில் லெஃப்ட் சைட் திருப்பணுங்க, ரைட் சைட் திருப்பக்கூடாது. இப்போ பாருங்கள், நான் ரெண்டு பல்ஸ் விட்டு எகெயின் எடுத்துகிட்டு வந்துட்டேன்.
பாருங்கள், இதுக்கு மேலே நம்ம பல்ஸ் கொடுக்கக்கூடாதுங்க. இதுக்கு மேலே கொடுத்தீங்கன்னா தேங்காய் பால் வந்து வெளியே வர ஆரம்பிச்சிடும். ஸோ பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா பூ மாதிரி பொல பொலன்னு இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி தாங்க இருக்கணும். இப்போ இந்த தேங்காய் பூவை ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நாலுலேருந்து அஞ்சு நாள் வரைக்கும் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாங்க. பதினஞ்சு நாள் வரைக்கும் ஃப்ரீசரில் வச்சு ஸ்டோர் பண்ணிக்கலாங்க. அதுக்கு மேலே ஸ்டோர் பண்ண முடியாதுங்க. இந்த மாதிரி நம்ம செஞ்சு ஸ்டோர் பண்ணிக்கிட்டோம்னா எப்பப்போ நமக்கு தேவையோ அப்பப்போ நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாங்க. பொரியலுக்கு இதே மாதிரி அரைத்து விட்ட குழம்பு நீங்கள் ஏதாவது செய்கிறதா இருந்தாலும் அதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாங்க. அதே மாதிரி கொலக்கட்டையோட பூர்ணத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாங்க. நிறைய டிஷ்ஷஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாங்க. ஸோ நம்ம எடுக்கிற மூடி வந்து நல்லா டைட்டாக இருக்கணுங்க. இதே நாம் நிறைய நாள் ஸ்டோர் பண்ணணும்னா, அதாவது மூணு மாதத்துலேருந்து ஆறு மாதம் வரைக்கும் கூட ஸ்டோர் பண்ணணும்னா அதுக்கு ஒரு மெத்தட் இருக்குங்க. இப்போ பாருங்கள், நம்ம அரைச்ச இந்த தேங்காயை இதே மாதிரி ஒரு அகலமான கடாய் எடுத்துக்கோங்க. ஹெவி பாட்டம் கடாயாக இருக்கணுங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஃப்ளேமை கம்ப்ளீட்டாக சிம்மில் வச்சுருங்க. இப்போ வந்து நம்ம துருவி வச்சுருக்க தேங்காய் இதில் சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருங்க, இல்லாட்டி அடி பிடிச்சிரும். கம்ப்ளீட்டாக ஃப்ளேம் சிம்மில் தாங்க இருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா தேங்காய் வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டுன மாதிரி இருக்குங்க. அந்த ஈரப்பசைனால அந்த ஈரப்பசையெல்லாம் கம்ப்ளீட்டாக போயிட்டு நல்லா உதிரி உதிரியாக கிடைக்குங்க. டெசிகேட்டட் கோகோனட்னு சொல்லுவாங்கங்க. இது பெரிய பெரிய சூப்பர் மார்க்கெட்டில் மட்டும்தாங்க கிடைக்கும். லோக்கல் ஷாப்லாம் கிடைக்காது. அதுவும் இல்லாமல் அதிக அளவு விலை சொல்லுவாங்கங்க. இப்போ நம்ம ஒரு தேங்காய் பதினஞ்சு ரூபாலேருந்து இருபது ரூபாய்க்கு வாங்கினோம்னா இதே மாதிரி நம்ம அதிக அளவில் செஞ்சு ஸ்டோர் பண்ணிக்கலாங்க. ஆனால் சூப்பர் மார்க்கெட்டில் வந்து அதிக விலை கொடுத்து குறைவான அளவில் தாங்க வாங்க முடியும். ஸோ வீட்டிலேயே நம்ம ஈஸியாக ப்ரிப்பேர் பண்ணிடலாங்க. சம்டைம்ஸ் நம்ம வீட்டில் வந்து தேங்காய் வந்து அதிக அளவு மீந்து போயிருங்க. ஸோ அந்த டைமில் கொஞ்சம் சோம்பேறித்தனம் பார்க்காம இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி நீங்கள் செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அதுவும் இல்லாமல் தேங்காய் கம்மியாக கிடைக்கிற டைம்லையும் நீங்கள் இந்த மெத்தடில் நீங்கள் ஃப்ரை பண்ணிவிட்டு ஸ்டோர் பண்ணிக்கலாங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ நம்ம இது ட்ரை ஆகிறதுக்கு நிறைய நேரம்லாம் எடுக்காதுங்க. ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷத்துலேயே நல்லா ட்ரை ஆயிருங்க. பாருங்கள், இப்போ ப இப்போ பாருங்கள், நல்லா ட்ரை ஆக ஆரம்பிச்சிருச்சு. அந்த தேங்காயோட மணம் வந்து நல்லா வருங்க. இப்போ பாருங்கள், ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக ட்ரை ஆயிடுச்சு. நம்ம இந்த மாதிரி கரண்டியில் எடுத்து உதுத்தோம்னா நல்லா பொல பொலன்னு உதிருது பாருங்கள். இதாங்க கரெக்டான ஸ்டேஜ். இதுக்கு மேலே நம்ம வறுக்க தேவையில்லைங்க. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சுருங்க. கம்ப்ளீட்டாக ஆறிடணுங்க. இப்போ நம்ம இதை இதே மாதிரி ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா ஃப்ரிட்ஜில் வச்சோம்னா மூணு மாதம் வச்சுக்கலாங்க. ஃப்ரீசரில் வச்சிங்கன்னா ஆறு மாதம் வரைக்கும் நம்ம ஸ்டோர் பண்ணிக்கலாங்க. நமக்கு ஆறு மாதம் வரைக்கும்லாம் தேவையில்லைங்க. ஸோ அதனால் நீங்கள் நார்மலாக ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணிக்கலாங்க. மூணு மாதம் வரைக்கும் தாங்குங்க. நம்ம எல்லா டிஷ்ஷஸ்க்குமே இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. தேங்காய் பால் எடுக்கிறதா இருந்தால் இந்த இதுலேருந்து ஒரு மூணுலேருந்து நாலு டீஸ்பூன் எடுத்து மிக்சியில் போட்டுட்டு மிதமான சூட்டில் இருக்கிற தண்ணியை ஊற்றி நம்ம அடித்து எடுத்தோம்னா ரொம்ப சீக்கிரமாக அதிக அளவு தேங்காய் பால் கிடைக்குங்க. ரொம்ப க்ரீமியாகவும் இருக்கும். அதே மாதிரி ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. இப்போ நம்ம இதை ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் சேர்த்தாச்சுங்க. சேர்த்துட்டு நல்லா மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிடணுங்க. நீங்கள் எடுக்கிற இந்த பாக்ஸோட மூடி வந்து நல்லா டைட்டாக இருக்கணுங்க. அப்போ தான் சீக்கிரம் கெடாமல் இருக்குங்க.
இதே வந்து தேங்காய் பாலுக்கு மட்டும் இல்லைங்க, நம்ம தேங்காய் யூஸ் பண்ணுற எல்லா டிஷ்ஷஸ்க்குமே யூஸ் பண்ணிக்கலாங்க. சிக்கன் குழம்பு, மட்டன் குழம்பு, வறுத்தரைச்ச குழம்பு, அதே மாதிரி குருமா குழம்பு, சால்னா, அதே மாதிரி நம்ம ஏதாவது வீட்டில் பொரியல் செஞ்சோம்னா இதுலேருந்து ஒரு ஸ்பூன் எடுத்து தூவிக்கலாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ நீங்கள் தேங்காய் பர்ஃபி செய்யணும்னு நினச்சிங்கன்னா கூட இந்த தேங்காய் வச்சு ஈஸியாக செஞ்சிடலாங்க. இப்போ கொழக்கட்டை செய்கிறதா இருந்தால் உள்ளே ஸ்டஃப் பண்ணுற பூரணத்துக்கு செஞ்சுக்கலாங்க. அதே மாதிரி போலி செய்வோம் பார்த்தீங்களா, தேங்காய் போலி, அதுக்குமே நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாங்க. கோகோனட் புட்டிங் செய்கிறதுக்கும் நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாங்க. ஸோ நிறைய நிறைய நம்ம பொருளுக்கு நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. அப்போ தான் டெய்லி அப்லோட் பண்ணுற புத்தம்புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி, வணக்கம்.